ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2066வது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சியினுடைய அந்த பிரபந்தத்தினுடைய பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை இன்று நாம் அனுபவிக்கலாம். ரங்கநாதனை துயில் உணர்த்தும் பிரபந்தம் திருப்பள்ளியெழுச்சி. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்தில் யோகநித்திரை செய்யும் பெருமாளை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று பாசுரந்தோறும் திருப்பள்ளி உணர்த்தி அடியார்க்கு ஆட்படுத்தாயே என்று பாகவத கைங்கரியத்தை பிரார்த்தித்து தலை கட்டுகிறார். தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திவ்ய பிரபந்தங்கள் திருமாலை, திருப்பள்ளியெழுச்சி ஆகிய இரண்டுமாகும். அவற்றில் திருப்பள்ளியெழுச்சி அவருடைய நிறைவு பிரபந்தமாகும். பிற்காலத்தில் எழுந்த சுப்பிரபாத ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக முதன் முதலில் தோன்றிய ஸ்ரீ ரங்கநாத சுப்பிரபாத ஸ்தோத்திரம் இதுவே ஆகும். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவராலும் இது தினந்தோறும் அனுசந்திக்கப்படுவது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை அனுசந்திக்கும் போது திருப்பள்ளியெழுச்சி தவறாமல் முதலில் அனுசந்திக்கப்படும். கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமானிகம் என்று ராமாயணம் பாலகாண்டத்தில் வரக்கூடிய வால்மீகி முனிவருடைய ஸ்லோகம். கோசலையின் குலக்கொழுந்து ராமனே, விடியற்காலை நேரம் வந்து விட்டது. மனித புலியே, பரமாத்ம ஆராதனமான காலைக்கடன்களை கழிக்க வேண்டும், எழுந்திருப்பாயாக என்று விஸ்வாமித்திர முனிவர் கூறுவதாக வால்மீகி முனிவர் எழுதியிருக்கிறார். விஸ்வாமித்திர முனிவர் ராமனையும் இலக்குவனையும் அவருடைய யாகத்திற்கு காப்பதற்காக அழைத்து செல்கிறார். செல்லும் வழியிலே நதிக்கரையிலே இரவிலே தங்கி உறங்குகிறார்கள். அப்போது ராமனை எழுப்புகிறார் விஸ்வாமித்திர முனிவர். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபத்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமானிகம் என்று தொடங்கி அதுதான் இது. வீர சௌமிய விபத்யஸ்வ கௌசல்யா நந்தவர்தன ஜகத்தி சர்வம் ஸ்வபீதி துவயி சுத்த நராதிப என்று உத்தரகாண்டத்திலே, ராமாயணம் உத்தரகாண்டத்திலே வரக்கூடிய சுப்பிரபாதம். கௌசல்யையின் இன்பத்தை வளர்க்கும் அழகனே வீரனே பள்ளி எழுந்தருள்வாயாக. அரசனே, ராமன் அப்போது அரசன், அரசனே நீ உறங்கினால் உலகமெல்லாம் உறங்குகிறது என்று வந்திகளும் ராமபிரானை திருப்பள்ளி உணர்த்தியதாக பாசுரமிட்டார் வால்மீகி பகவான் ராமாயணம் உத்தரகாண்டத்திலே. ய ஏசு சப் சுப்தேசு ஜஹார்த்தி, ய ஏசு சுப்தேசு ஜஹார்த்தி என்று கடவுபனிஷத் கூறும். இந்த எல்லா சேதனரும் உறங்குகையில் எவன் ஒருவன் விழித்திருக்கிறானோ என்று எம்பெருமானை குறித்து சொல்லுவான். உறங்குவான் போல் யோகு செய்த பெருமானை என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொல்லுவார். மறைகள் இப்படியெல்லாம் மறைகள் சொல்லுகிறபடியே மற்றுள்ளார் உறங்கும் போதும் இவன் விழித்திருக்க இவனை இந்த ஆழ்வார் பள்ளி உணர்த்துவது ஏன்? எல்லோரும் உறங்கும் போது எம்பெருமான் விழித்திருக்கிறான், அவரை போய் இவர் ஏன் எழுப்புகிறார் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? அப்படி என்றால் அனாதி மாயையால் இவர் உறங்கி கிடந்த போது, ஆழ்வார் உறங்கி கிடந்த போது உறக்கமற்றிருந்து இவரை உணரச் செய்து இவர் அடியோரோர்க்கு அகலலாமே என்று சொல்லும்படியாக அகல முடியாதபடி உணர்ந்தவுடன் நிர்பரனாய் மார்பிலே கை வைத்து நிச்சலமாய் உறங்க புகுந்தான். அப்பா வேலை முடிஞ்சது என்று உறங்க புகுந்தானாம் அரங்கத்தம்மான். அவனுக்கு எது உறக்கம்? ஆத்மானம் வாசுதேவாக்கியம் சிந்தையந்த் என்கின்ற தன்னுடைய சொரூப சிந்தனமும் கைப்பட்ட ஆழ்வாரை பற்றிய அனுபவம் செய்து கொண்டு மற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பதுதான் அவனுக்கு உறக்கம். எம்பெருமானுக்கு எம்பிரானுக்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலையிலே சொல்லுகின்ற கைங்கரிய ஆசையை உடையவராகையாலும் தம்மை உணர்த்தியது போலே பெருமாள் பிறரையும் உணர்த்தி ஆட்கொள்ள வேண்டும் என்ற ஆசை உடையவராகையாலும் இவர் சர்வேஸ்வரனை திருப்பள்ளி உணர்த்துகிறாராகையாலே விரோதம் இல்லை என்கிறார். இந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமண்டங்குடி என்னும் திவ்ய தேசத்திலே பூர்வசிக ஸ்ரீ வைணவ அந்தண குலத்திலே விப்ரநாராயணர் என்னும் திருநாமத்தை உடையவராய் பகவானுடைய வனமாலையின் அம்சமாக தோன்றியவர். வனமாலையின் அவதாரமான இவர் துளவத் தொண்டாய தொல்சீர் என்றும் தொடையத்து துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியன் என்றும் தாமே அருளிச் செய்தபடி மாலா கைங்கரியத்திலே நிலை நின்றவராய் விளங்கி வந்தார். அடியார்க்கு ஆட்படுத்தாய் என்று பேற்றின் நிலை நிலமான பாகவத கைங்கரியத்திலே ஒன்றி நிற்பவராய் தொண்டர் அடிப்பொடி என்ற அதுவே தமக்கு நிரூபகமாகும்படி விளங்கினார். அர்ச்சாவதார எம்பெருமான்களிலும் அரங்கனைத் தவிர வேறு எவரையும் பாடமாட்டாதவராய் அச்சுவை பெரிதும் வேண்டேன் என்னுமவராய் மறந்தும் புறந்தொழாமையாகிய பதிவிரதா தர்மத்தின் எல்லை நிலத்திலே நின்றார் ஆழ்வார். அப்படிப்பட்ட அந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை இப்போது பார்க்கலாம். முதல் பாசுரம் கதிரவன் குணதிசை என்று துவங்கக்கூடியது. அரங்கத்து அண்ணலே, கதிரவன் கீழ்திசையின் உச்சியிலே வந்து சேர்ந்தான். மிகுந்த இருள் அகன்றது. காலை நேரம் மலர்கள் மலர்கின்றன. தேன் அவற்றிலிருந்து ஒழுகுகின்றது.
வானவர் அரசர்கள் எல்லோரும் வந்து தங்களை வணங்க நெருங்கினர். இவர்களுடன் ஆண் யானைகளும் பெண் யானைகளும் வந்து ஒலி எழுப்புகின்றன. முரசம் முழங்குகிறது. இது கடலோசை போலே கேட்கிறது. ஐயனே, அனைவரையும் காக்க பள்ளி எழுந்தருள வேண்டும் என்கிறார் முதல் பாசுரத்தில். கொழுங்கொடி முல்லை என்று துவங்கும் இரண்டாம் பாசுரம். பூத்து குலுங்கும் முல்லை செடிகள், அவற்றை அணைத்து கொண்டு கிழக்கு திசையிலிருந்து வீசும் இனிய காற்று, மலர்களில் இரவில் சுகமாக தூங்கிய அன்னங்கள் தங்கள் சிறகுகளில் இரவெல்லாம் பெய்த பனித்துளிகளை உதறிக்கொண்டு எழுந்து விட்டன. பெரிய பள்ளம் போன்ற வாயையும் கோரை பற்களையும் நஞ்சையும் உடைய முதலையிடம் அகப்பட்டு துடித்த கஜேந்திரன் என்னும் யானையின் துன்பத்தை நீக்கிய அரங்கத்து அம்மானே, நீ பள்ளி எழுந்தருள்வாயாக என்கிறார். மூன்றாவது பாசுரம் சுடரொளி பரந்தன என துவங்குகிறது. எல்லா திசைகளிலும் ஒளி பரந்தன. நட்சத்திரங்கள் மெல்ல மெல்ல ஒளி மங்கிக் கொண்டே வருகின்றன. சந்திரனின் ஒளியும் மங்கிக் கொண்டு வருகிறது. இருள் நீங்கிவிட்டது. பாக்கு மரங்கள் சோலைகளில் உள்ளன. அந்த பாக்கு மர பாளைகளை கீறியதாலே பால் மணம் வீசுகிறது. இப்படியாக கீழ் திசை ஒளி நிறைந்தது. காலையில் தென்றல் காற்று மெல்ல வீசுகிறது. எனவே இனிய இத்தோற்றத்தை காண அழகிய திருக்கரங்களிலே சங்கு சக்கரங்களோடு விளங்கும் பெருமானே எழுந்தருள்வாயாக என்கிறார். மேட்டிள மேதிகள் என துவங்கும் நான்காம் பாசுரம். எருமைகளை காலையில் மேய்ச்சலுக்காக ஆயர்கள் கட்டவிழ்த்து விட்டனர். அவர்கள் தங்கள் புல்லாங்குழலை ஊதிக்கொண்டு அவற்றின் பின்னே செல்ல ஆரம்பித்தனர். எருதுகளின் கழுத்து மணி ஓசையும் கேட்கத் தொடங்கிவிட்டது. கழனிகளில் வண்டுகளும் ஆரவாரம் செய்ய தொடங்கிவிட்டன. அன்று இலங்கை அரசனை அவன் குலத்தோடு அழித்த தேவர் தலைவனே, விஸ்வாமித்திர முனிவரின் யாகத்தை காத்து அவபிரத ஸ்நானம் செய்த அயோத்தி நகருக்கு அரசனே, பள்ளி எழுந்தருள்வாயாக. அடுத்த ஐந்தாம் பாசுரம் புலம்பின புட்களும் என்று துவங்குகிறது. அரங்கனே அரங்கனே, பறவைகள் சோலைகளில் புலம்புகின்றன. இருள் நீங்கிவிட்டது. விடியல் தோன்றியது. கீழ்திசை கடல் ஒலியும் கேட்கிறது. வண்டுகள் ஒலிக்கும் மலர் மாலைகளை கொண்டு உன்னை துதிக்க அமரர்கள் புகுந்தனர். நீர் இருந்தது அயோத்தி. இலங்கைக்கு செல்லும் வழியில் விபீஷணன் உம்மை இங்கே பள்ளி கொள்ள விட்டு சென்றிருக்கின்றான். அவனே வந்து வழிபாடும் செய்கின்றான் இங்கே. எனவே எங்களை காக்க உணர்ந்தருள்வாயாக. இரவியர் மணி என துவங்கும் ஆறாம் பாசுரம். 12 சூரியர்கள் பெரிய தேர்களில் வந்தனர். 11 ருத்ரர்கள் எருதுகளில் வந்தனர். முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் வந்திருக்கிறார். அஷ்டவசுக்களும் வந்து நெருங்கினர். இப்படி பல தேவர்களும் ஒருவரை ஒருவர் நெருக்கி அடித்து உன் தரிசனம் காண காத்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய மலை போன்ற உன் கோயிலின் முன்னே ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயாக என்கிறார். அடுத்து அந்தரத்தமரர்கள் என துவங்கும் ஏழாம் பாசுரம். எம்பெருமானே, உன் கோயில் வாசல் தேடி இந்திரன் ஐராவதம் என்கின்ற தனது யானையின் மீது வந்து சேர்ந்தான். வானத்து தேவர்கள் கூட்டங்களாக வந்து திரண்டு விட்டனர். அருந்தவம் புனிந்த சனகாதி முனிவர்கள், மருத்து கணங்களும் இந்திரனுக்கு அடங்கிய உபதேவதைகளான மருத்து கணங்களும், அழகிலும் இசையிலும் சிறந்த கந்தர்வர்கள், வித்யாதரர்கள், யட்சர்கள் என அனைவரும் வந்துவிட்டனர். வானமும் பூமியும் இனி நிற்க இடமில்லை என்ற அளவுக்கு கூட்டம் வந்துவிட்டது. அரங்கனே பள்ளி எழுந்தருள்வாயாக. வம்பவிழ் வானவர் என துவங்கும் எட்டாம் பாசுரம். வானவர்கள் பசுவுக்காக அருகம்புல்லை கொண்டு வந்திருக்கிறார்கள். விலை மதிப்பற்ற செல்வம் பசுக்கள். தேவரீர் கண்டருள அழகிய கண்ணாடி என பல்வேறு உபகரணங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். பயன் கருதாத முனிவர்கள் எம்பெருமானுக்கு ஏற்றது என இவற்றை பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கிறார்கள். தும்புருவும் நாரதரும் மங்கள கீதங்கள் பாட வந்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கண்டருள சூரியனும் ஒளிபரப்பி தோன்றினான். வானத்திலிருந்து இருள் முற்றிலுமாக நீங்கிவிட்டது. புறவொளி தோன்றிவிட்டது. அகவொளி தோன்ற நீ எழுந்து அருள வேண்டும். ஏதமில் தன்னுமை என துவங்கும் ஒன்பதாம் பாசுரம். குற்றமில்லாத சிறுபறை, தாளம், சிறுமத்தளம், யாழ், குழல், பெருவாயன் என்னும் வாத்தியம் ஆகிய இவை எங்கும் இசை எழுப்புகின்றன. திசைதோறும் தேனிசை. கிண்ணறர்களும் கருடர்களும் கந்தர்வர்களும் கீதங்கள் பாடுகின்றனர். இரவெல்லாம் தவம் செய்த முனிவர்கள், தேவர்கள், சாரணர்கள், இயக்கர், சித்தர் ஆகியோர் உன் அடிகளை வந்து காத்திருக்கின்றனர். இவர்களுக்கெல்லாம் முகம் கொடுக்க, அவர்களுக்கு கடாட்சிக்க நீ எழுந்தருள வேண்டும் என்கிறார். அடுத்து நிறைவு பாசுரம், கடிமலர் கமலங்கள் என்று துவங்கும் 10ஆம் பாசுரம். சோலைகளின் நடுவில் உள்ள நீர் நிலைகளில் தாமரை மலர்கள் மலர்ந்தன. கதிரவனும் கடலின் மேற்பரப்பில் தோன்றிவிட்டான். அழகிய இடையுள்ள பெண்கள் காவிரியில் நீராடி தம் குழல்களை பிழிந்து உதறி ஆடையுடுத்தி கரையேறினர். காவிரி சூழ்ந்த திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே, பள்ளி கொண்ட பெருமானே, தொண்டர் அடிப்பொடி என்னும் திருநாமமுடைய அடியேன் துளசி மாலையை தொடுத்து எடுத்துக்கொண்டு வந்து தங்களுக்கு அணிவிக்க வருகிறேன். அடியவனான என்னை இரங்கத்தக்கவன் என்று அருள் செய்து உன் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த அருள் செய்வாயாக, அரவணை விட்டு பள்ளி எழுந்தருள்வாயாக என்று சொல்லி இந்த பிரபந்தத்தை நிறைவு செய்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். இந்த அளவிலே தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளியெழுச்சி உரை விவரணம் நிறைவு பெறுகிறது.
அரங்கத்தம்மான் பொன்னரங்கன் தென்னரங்கன் பள்ளிகொண்ட பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம். தொண்டர் அடிப்பொடி தொண்டர் தாழ் தூளி பக்தாங்கிரி ரேணு தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் நம்பிள்ளை திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.